வீரபாண்டிய கட்டபொம்மன். தமிழ் புராணங்கள் மற்றும் காவிய கதைகளை படித்தாலோ அல்லது வீரம் பற்றி பேசினாலோ சட்டென்று நினைவுக்கு வருபவர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டியன் என்றும் கட்டபொம்மன் என்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்படும் அவர் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆறு சதாப்தங்கள் முன்பே இந்திய மண்ணில் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்தவர். பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தலைமை உரிமையை ஏற்க மறுத்து தனது இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்களை அசாதாரண தைரியத்தால் வீறு கொண்டு எதிர்த்தவர் நம் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். அவர் ஜெகவீர கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தம்மாள் தம்பதியருக்கு மகனாக ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் நாள் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது அவரது வம்சாவழியை குறிக்கும் அடைமொழியாகும். ஐந்து குழந்தைகளுள் ஒருவராக பிறந்த அவருக்கு ஊமைத்துரை மற்றும் துரைசிங்கம் என்ற இரு சகோதரர்களும் இருந்தனர். சில ஆண்டுகளுக்கு பின்னர் கட்டபொம்மன் வீரச்சக்கம்மாள் என்பவரை மணம் முடித்தார். இவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லை. அவருக்கு முப்பது வயதாகும் வரை அவரது தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் அவர்கள் பாளையக்காரராக இருந்து பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்டு வந்ததால் தந்தைக்கு உதவியாக இருந்தார் கட்டபொம்மன். பின்னர் பிப்ரவரி இரண்டாம் நாள் ஆயிரத்து எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக அரியணை பொறுப்பை ஏற்று ஒன்பது ஆண்டுகள் வரை ஆட்சி செய்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் அரியணை பொறுப்பை ஏற்ற அதே சமயத்தில் ஆங்கிலேயர்கள் பிரித்தானிய கிழக்கிந்திய நிறுவனத்தை இந்தியாவில் தொடங்கினர். அந்நிறுவனத்தின் நேரடி ஆட்சி திருநெல்வேலியிலும் உருவானது. இதனால் திருநெல்வேலியை சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஆங்கிலேய நிர்வாகிகளை ஆட்சியாளர்களாக நியமித்தனர். இதற்கு பெரும்பாலான பாளையக்காரர்கள் ஒத்துவராமல் தடைக்கற்களாக இருந்ததால் அவர்களை ஒழிக்க எண்ணிய ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களில் ஒருவருக்கு மற்றவர் எதிரிகளாக்கும் பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொண்டனர். ஆங்கிலேயர்களுக்கு பயந்த சிலர் அவர்களுக்கு வரி செலுத்தியதால் அவர்களுக்கு பல சலுகைகள் தந்தனர். அவர்களை எதிர்த்தவர்களுக்கு அதிக வரி விதித்து தண்டனையையும் வழங்கினர்.
பாஞ்சாலங்குறிச்சிக்கு வருவாய் அளித்து வந்த வளமான பகுதிகளான திருவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி போன்றவை ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் வந்ததால் கட்டபொம்மனால் வரி செலுத்த முடியவில்லை. கப்பம் கட்ட போதிய பணம் இல்லாததால் திருநெல்வேலியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு தனது படைகளை அனுப்பி மக்களிடமிருந்து வரி வசூல் செய்தார் கட்டபொம்மன். அப்போது திருநெல்வேலி பகுதியின் ஆட்சியராக இருந்த ஜாக்சன் துரை என்பவர் கட்டபொம்மனிடம் வரி கேட்க நேரில் சென்றபோது கோபமடைந்தார் கட்டபொம்மன். அப்போது, நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரா? வரி, வட்டி, திரை, கித்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றமிறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்துக் கொடுத்தாயா? மாமனா அல்லது மச்சானா? மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி? எவரை கேட்கிறாய் வட்டி என்று பேசிய வீரவசனம் இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனது வீரமும் விவேகமும் சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் புகழாய் பரவி அவர்கள் மனதிலும் வீரத்தை விதைத்தது. ஜாக்சன் துரைக்கு பின்னர் லூஷிங்டன் என்பவர் ஆட்சியராக பதவியேற்றார். ஆங்கிலேய ஆதிக்கத்தில் ஆங்கிலேயர்களுக்கு பேரிடைஞ்சலாக கருதப்பட்ட மைசூர் மன்னரான திப்பு சுல்தான் அவர்களை மே மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பீரங்கிக்கு பலி கொடுத்த பின்னர் ஆங்கிலேயர்களின் இலக்கு கட்டபொம்மனாக இருந்தது. அவருக்கும் பிரித்தானிய அரசு நிர்வாகிகளுக்கும் முரண்பாடு அதிகரித்ததால் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பானர்மென் என்பவர் தலைமையில் ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சியின் மீது படையெடுத்தது. போருக்கு ஆயத்தமாகாமல் இருந்த போதிலும் கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போராடினார். இந்த போரில் கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியதால் கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னரிடம் அடைக்கலம் கோரினார். ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அவரை புதுக்கோட்டை மன்னன் காட்டிக் கொடுத்ததால் ஆங்கிலேய நிர்வாகிகள் அவரை கைது செய்தனர். மரத்தடியில் விசாரணை நடத்தி கட்டபொம்மனை குற்றவாளி என அறிவித்தது ஆங்கிலேய அரசு. தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை கட்டபொம்மன் மறுக்கவில்லை, உயிர் பிச்சை கேட்கவும் இல்லை. மேலும் கம்பீரத்தோடு, எனது தாய் மண்ணை காப்பதற்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டினேன், போர் நடத்தினேன் என்று முழங்கியவாறு தூக்கு மேடை ஏறினார் கட்டபொம்மன். தூக்கு மேடை ஏறிய போதும் அவரது மூச்சில் வீரமும் தைரியமும் நிறைந்திருந்தது. இது சுற்றி நின்ற அனைவரின் மனதிலும் பெருமிதத்தை உருவாக்கியது. தூக்கு மேடை ஏறிய போது இப்படி சாவதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பாதுகாப்பதற்காக போரிட்டு செத்திருக்கலாம் என்று கட்டபொம்மன் வீரமாக கூறினார்.
ஆங்கிலேய தளபதி பானர்மேன் உத்தரவின்படி அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாறு என்னுமிடத்தில் அவர் தூக்கிலிடப்பட்டார். கூடியிருந்த மக்கள் கூட்டம் செய்வதறியாமல் திகைத்தனர். வேதனையில் கண்ணீர் வடித்தனர். ஆங்கிலேயர் ஆட்சியின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடந்த உணர்வு பூர்வமான சுதந்திர போராட்டத்தில் உண்மையான முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருடைய வீரத்தையும் தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய நினைவை போற்றும் வகையில் பல நினைவு சின்னங்களை இந்திய அரசு எழுப்பி வருகிறது. மரியாதைகளும் நினைவு சின்னங்களும். அவர் தூக்கிலிடப்பட்ட இடமான திருநெல்வேலிக்கு அருகேயுள்ள கயத்தாறில் கட்டபொம்மன் அவர்களின் நினைவிடம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழக அரசு அவரது நினைவாக ஒரு புதிய நினைவு கோட்டை கட்டியது. அக்கோட்டை முழுவதும் அவரது வீரச் செயல்களையும் வாழ்க்கை வரலாற்றையும் சித்தரிக்கும் வண்ணமாக சுவர்களில் அழகான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கும். பிரிட்டிஷ் சிப்பாய்களின் கல்லறை கூட கோட்டை அருகே காணப்படுகின்றன. அவரது அரண்மனை கோட்டையின் எச்சங்கள் இன்றளவும் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் பாதுகாக்கப்படுகின்றன. கட்டபொம்மன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர் தூக்கிலிடப்பட்டு இருநூறாம் ஆண்டு நினைவாக அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு தபால் முத்திரையை வெளியிட்டது. விஜய நாராயணத்தில் அமைந்துள்ள இந்திய கடற்படைக்கு ஐ என் எஸ் கட்டபொம்மன் என பெயரிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அரசு போக்குவரத்து பேருந்துகள் அனைத்தும் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் என்ற பெயராலேயே இயங்கிக் கொண்டிருந்தன. மாவட்ட நிர்வாகம் அவரது ஆண்டு விழாவை பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் விழாவாக கொண்டாடுகிறது.